மகாபெரிவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை பார்த்து பேச ஆரம்பித்த பிறகு கண்ணன் என்ன கேட்கிறான்? என்ன வேண்டும் ஆண்டாள், எதற்காக வந்திருக்கிறாய் என்று கேட்டவுடனே அடுத்த பாசுரம் என்னவாக இருக்கும் என்று நாம் நினைத்திருப்போம். ஆகா, நாங்கள் கைங்கரியம் செய்ய வந்திருக்கிறோம் கண்ணா, எங்களுக்கு நீ இதை கொடுக்க வேண்டும் என்று அவள் கேட்டிருப்பாள் என்று தானே நினைக்கிறோம். அதுதான் கிடையாது. அவள் என்ன செய்தால், அந்த கண்ணன் நடந்து வந்த அழகை பார்த்தாள் இல்லையா? பார்த்த உடனேயே அவளுக்கு என்ன தோன்றியதாம், அந்த கண்ணனுக்கு ஒரு மங்களாசாசனம் பாட வேண்டும். எவ்வளவு அழகாக நடந்து வந்தானே, இவனுக்கு திருஷ்டி பட்டுவிடப் போகிறதே என்று. யாருடைய பெண்? பெரியாழ்வார் இல்லையா வளர்த்திருக்கிறார். எப்படி அவர் கண்ணனுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பாடி அங்கே மங்களாசாசனம் செய்தாரே, அதே குணம்தானே அவளுக்கும் இருக்கும். அந்த கண்ணனை பார்த்து பாடுகிறாள். ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி இந்த பாதங்களுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாளாம். ஆக இது முழுவதுமே மங்களாசாசனம் செய்த விஷயம்தான். இந்த மங்களாசாசனம் செய்வதால் என்ன ஆகப் போகிறது? அந்த பெருமாள் தான் நம்மையெல்லாம் காப்பாற்றுகிறார். நாம் சொல்லக்கூடிய இந்த மங்களாசாசனத்தால் என்னதான் அப்படி நடந்துவிடப் போகிறது என்று நம்முடைய மனதிற்குள் ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அதற்கு விளக்கம் எங்கே இருக்கிறது என்றால் ராமாயணத்தில் இருக்கிறதா. ராமாயணம் நமக்கு அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த கதாபாத்திரங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அதுல ஜடாயு, ராவணன் என்ன செய்கிறான்? சீதையை கவர்ந்து செல்கிறான். அங்கே ஜடாயு வழிமறித்து காப்பாற்றும் பொழுது ஜடாயுவின் இறகுகளை வெட்டி அந்த ஜடாயுவை என்ன செய்கிறான்? துடி துடிக்க கொன்று விடுகிறான். அங்கே ஜடாயுவின் உயிர் விரிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த உயிர் விரியக்கூடிய சமயத்தில் ராம லக்ஷ்மணர்கள் அந்த பக்கமாக வருகிறார்கள். ஜடாயுவை பார்த்து ராமன் அப்படியே தன் மடியில் ஏந்தி கொள்கிறான். ஏந்திய உடனேயே ஜடாயு என்ன சொல்லி இருக்க வேண்டும்? ராமா, சீதையை ராவணன் இந்த பக்கமாக அழைத்து சென்றான், என் உயிரை பறித்ததும் அவன்தான் என்று சொல்லி இருக்க வேண்டும் இல்லையா? அந்த உயிர் விரியக்கூடிய சமயம் எப்பொழுது இந்த மூச்சு நிற்கும் என்றும் தெரியாது. இருந்தாலும் என்ன செய்கிறான்? இப்படிப்பட்ட இந்த ராமனுக்காய் இந்த நிலை, இந்த ராமன் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி ஆரம்பிக்கும் பொழுதே ஆயுஷ்மன் ராம அப்படின்னு ஆரம்பிக்கிறாராம். ராமா, நீ நீடூழி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வியாதி உடையவனுக்கு மருந்து கிடைத்தால் எப்படி அந்த வியாதி குணமாகுமோ அதுபோல் உனக்கு இப்பொழுது சீதையை பிறந்து இருக்கிறாய். உனக்கு இந்த மருந்து சீதை என்று சொல்லக்கூடிய அந்த மருந்து கிடைத்தால் நீ அந்த வியாதி நீங்கி இன்பமாக இருப்பாய்.
அந்த சீதையை ராவணன் தான் கவர்ந்து சென்றான், என் உயிரை மாய்த்தவனும் ராவணன் தான் என்று சொல்லி தன் உயிரை விட்டதாம் ஜடாயு. சரி, இதுல என்னங்க ஆச்சு அப்படின்னு நமக்கு தோணும். சரி, மங்களாசாசனம் பாடிவிட்டார் அப்படின்னு. ஆனா எந்த சமயத்தில் பாடினார், இதுதான் நமக்கு தோன்ற வேண்டிய ஒரு விஷயம். இப்பொழுது இவர் பாடிய மங்களாசாசனத்தால் என்ன தோன்றுமா? நம்ம எல்லாருமே ஒரு கேள்வி கேட்போம். ராமர் சீதை அவ்வளவு உயிராக நேசித்தார், சீதை பிரிந்த அதே சமயம் ராமனின் உயிர் பிரிந்திருக்க வேண்டுமே, ஏன் அது நடக்கவில்லைங்கிறப்ப அழகா சொல்லுவாங்களாம். இங்கே யார் மங்களாசாசனம் பாடினார்? ஜடாயு பாடினாரே. அந்த மங்களாசாசனம் தான் ராமனுக்கு ரட்சையாக இருந்து அவருடைய உயிரை பாதுகாப்பாக காப்பாற்றியது அப்படின்னு சொல்றாங்க. அதனால் தான் அன்று பெரியாழ்வார் பல்லாண்டு பாடும் பொழுது ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி பாடுவாராம். என்னெல்லாம் சொல்றாரு? பல்லாண்டு பல்லாண்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக திருவடிகளை சொல்றாரு. ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டு பாஞ்ச சன்னியத்தை அவர் சொல்ல வேண்டும். சரியா? இப்ப பாஞ்சசன்யத்தை சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு பயம். இத்தனையும் சொல்லிவிட்டு அந்த பாஞ்சசன்யத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதை ஏந்தி இருக்கக்கூடிய கண்ணனின் திருக்கைகளை பார்க்க வேண்டுமே, அது ஒரு அழகாம். கண்ணனின் கைகளில் இருக்கக்கூடிய அந்த நிறமும் அந்த பாஞ்சசன்ய நிறமும் அப்படியே பார்த்தால் அந்த நிறத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல இருக்குமா. அவருக்கு ஒரு பயமா, நம்ம பார்த்து நம்மளுடைய கண்ணு திருஷ்டி தோஷம் ஆயிரப்போகுதே கண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சடான்னு தலையை குனிஞ்சுக்கிட்டு அப்பாஞ்ச சன்னியத்திற்கும் பல்லாண்டுன்னு பாடினாராம். ஏன் அப்படின்னா எதிரில் தான் கண்ணன் இருக்கிறான், அந்த பெருமாள் இருக்கிறார். எதிரே இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்து பார்த்து உன்னுடைய திருவழிகளுக்கு பல்லாண்டு அப்படின்னு தானே பாடிக்கொண்டிருக்கிறார். திடீரென்று எதற்கு அப்பாஞ்ச சன்யம், எதிரே இல்லாமல் எங்கோ தூரத்தில் இருப்பது போல் பாடினார் என்றால் அவர் தலையை குனிந்து கொண்டு விட்டாராம். அப்ப அவர் கண்ணுக்கு எதிரே இல்லை இல்லையா, அது தூரமாயிருப்பது போல நினைத்து அப்பாஞ்ச சன்னியத்திற்கு பல்லாண்டு. ஆக நாம் பார்க்கக்கூடிய, ரசித்து பார்க்கக்கூடிய அவனுடைய அழகை அனுபவித்து அந்த பக்தியால் பார்த்தால் கூட எங்கே திருஷ்டி தோஷம் வந்துவிடுமோ என்று நினைக்கக்கூடிய அந்த மனம், அந்த மனத்தை கொண்டுதான் ஆண்டாள் என்று இந்த கண்ணனுக்கு பல்லாண்டு பாடுகிறாள், மங்களாசாசனம் செய்கிறாள். மகா பெரியவாச்சரணம்.